மீனா வந்து விஜயா முகத்தில் காரி துப்புனா நல்லா இருக்கும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. எங்கள் மீனா வந்து கிருஷை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா பல பிரச்சனைகள் ஓடுது விஜயாவால். விஜயா வந்துட்டு அவனை எதுக்காக நீங்கள் கூட்டிகிட்டு வரணும், அவனுக்கு என்ன அப்பா அம்மா கிடையாதா, அவனை அங்கேயே விட்டுட்டு வர வேண்டியதானே, தத்ரியம் முடிச்சவனை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்துட்டு அப்படின்னு பெரிய பிரச்சனையாகுது. உடனே அண்ணாமலை வாய் அடைச்சிடுறாரு. உன் பசங்களையே உனக்கு ஒழுங்காக பார்க்க தெரியாது, நீ எங்கிட்டு போய் அடுத்தவன் பிள்ளைக்காக இவ்வளோ இது போராட போற, முத்து மீனாவுக்கு அதை பிடிச்சிருக்கு செய்கிறாங்க, உனக்கு பிடிக்கலையா உன் வேலையை மட்டும் பார்த்துக்கிட்டுரு அப்படின்னு சொல்லி அதட்டிட்டு போயிடுறாங்க. இங்கே மீனா வந்து பூ கட்டி முடிச்சுட்டு எல்லாத்துக்குமேவும் பூ கொடுத்துட்டு அந்த பக்கமாக வந்துட்டு விஜயாவுக்கு பூ கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கடைக்கு வராங்க. அதாவது யோகா கிளாஸ்க்கு வராங்க. யோகா கிளாஸில் இருந்த விஜயா பார்வதி கிட்ட சொல்கிறாங்க, பார்வதி எனக்கு ஒரு நல்ல கண்டென்ட் தான், நல்லா நான் பேச போகிறேன், நல்லா வீடியோ எடுக்கணும், புரியுதா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி விஜயா, நீ வந்து நான் வீடியோ எடுக்கிறேன், நீ வந்து ரெடியாக பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. வீடியோ எடுக்க ஆரம்பிக்கிறாங்க பார்வதி. விஜயா இருந்துக்கிட்டு, கிருஷ்ண கிருஷ்ணன்னு ஒரு பையன் எங்கள் வீட்டில் இருக்கிறான், அவன் வந்து ரொம்ப நல்லா படிக்கிற பையன். அவன் வந்து திடீர்னு அவங்க அம்மா மேலே பாசம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்குள்ளே வேறு மாதிரி எண்ணங்கள் ஓட ஆரம்பிச்சிடுச்சு. உடனே பக்கத்தில் இருக்கிற பையன் வந்து இந்த மாதிரி உங்கள் அம்மா வரமாட்டாங்க செய்ய மாட்டாங்கன்னு சொன்ன உடனே அந்த பையனுக்கு கோவம் வந்து பென்சிலால் இன்னொரு பையனோட கையை குத்திட்டாங்க. குத்தின உடனேமேவும் நல்லா படிக்கிற பையனாச்சே, இருந்தாலும் போலீஸ் வந்துட்டு சீர்திருத்த பள்ளிக்காக கூட்டிகிட்டு போகிறேன் நாங்கள். உடனே நான் என் ரெண்டாவது பையனோட உதவியோட கூப்பிட்டுக்கிட்டு நேராக அடிப்பட்ட பையனோட அப்பாவை பார்க்க போயிருந்தோம். அவங்க அப்பாவை போய் பார்த்து காலில் விழுந்தது குறையா கெஞ்சி, இந்த பையனோட வாழ்க்கை பாதிக்கப்பட்டுரும், அந்த பையன் வெளியில் வரணும், உங்களை கையெடுத்து கும்பிடுறேன் அப்படின்னு சொல்லி கெஞ்சி கிளறி அங்கே வந்து அந்த பையனை வெளியே எடுத்து கூட்டிகிட்டு வந்தோம். இப்போ கூட அவன் எங்கள் வீட்டில் தான் இருக்கான். இதே மாதிரி இன்னும் நிறைய நிறைய உதவிகள் நான் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். ஒரு சிலது இது மாதிரி செஞ்சு போட்டு விடுவேன், ஒரு சிலது நான் அப்படி எதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. உடனே விஜயாவை பற்றி அங்கே நல்ல மாஸ்டர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த பக்கம் மீனா வந்து கை தட்டிக்கிட்டே உள்ளே வராங்க. மீனாவை பார்த்த உடனே விஜயா இருந்துக்கிட்டு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு அப்படியே ஷாக் ஆகி நிற்கிறாங்க, கரண்ட்டு ஷாக் அடிச்ச மாதிரி, என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ மீனா கை தட்டிக்கிட்டே வந்து, சூப்பர் அத்தை சூப்பர், உங்கள் புள்ள செஞ்சதை நீங்கள் செஞ்சீங்கன்னு சொல்லி பாராட்டு வாங்கிக்கிறீங்க பார்த்தீங்களா, ரொம்ப சூப்பராக இருக்குதா அத்தை அப்படின்னு மீனா சொல்லி கை தட்டிக்கிட்டே வராங்க. ஏய் இங்கே எதுக்கு வந்த, யார் உங்க உன்னை இங்கே வர சொன்னது அப்படின்னு கேட்க, அது இப்போ விஷயம் கிடையாது, என்னைய பார்வதி அத்தை தான் பூ வேணும்னு கேட்டு வர சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனேவும் ஆமாம் விஜயா அப்படின்னு பார்வதி சொல்ல, இதெல்லாம் என்கிட்ட முன்னாடியே சொல்ல மாட்டியா அப்படின்னு திட்டுறாங்க. எனக்கு என்ன தெரியும், சரி இப்போ அதெல்லாம் விடுங்க, இப்போ என்னமோ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்களே ரெண்டாவது பையனை தான் உதவிக்கு கூப்பிட்டு இந்த மாதிரி பண்ணுன்னு, உங்களுக்கு தான் ரெண்டாவது பையனே இல்லையே, உங்களுக்கு இருக்கிறது ரெண்டே ரெண்டு பையன் தானே, அப்புறம் ரெண்டாவது பையன் மூணாவது பையன் அப்படின்ட்டு வரிசையாக அடுக்கிக்கிட்டே போகிறீங்க என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இந்த பக்கம் வந்துட்டு எந்த ஒரு பதிலுமே சொல்லாமல் இருக்கிறாங்க. மீனா சொல்கிறாங்க, அப்படின்னா உண்மையிலே நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களை வந்துட்டு பாராட்டலாம், ஆனால் நீங்கள் வந்து பண்ணினதே வேறு ஒரு இதுக்காக. அன்கு அதாவது விஜயா விஜயாவோட ஃப்ரெண்டு பார்வதி கிட்ட கேட்குறாங்க, உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும், விஷயத்த சொல்லுங்கள் ஆண்டி அப்படின்னு கேட்க, அது வந்துமா அது வந்து விஜயா தான் டாக்டர் பட்டம் வாங்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வீடியோலாம் எடுக்க சொல்லுவா, உன்னையும் வீட்டில் வந்து அப்பப்போ வீடியோ எடுத்திருக்கேன்ல, அது எல்லாமே டாக்டர் பட்டத்துக்காக தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க ஆண்டி, எனக்கு ஒன்றும் புரியலன்னு சொல்ல, இல்லைம்மா அது வந்து இல்லை ஆண்டி கிருஷை எடுக்கிறாங்க அதெல்லாம் ஓகே, என்ன எதுக்காக வீடியோ எடுத்தீங்க அப்படின்னு பாயிண்ட்டை பிடிச்சி மீனா கேள்வி கேட்குறாங்க. உடனே மீனா கேட்ட கேள்விக்கு பதில் டக்குன்னு வருது. பார்வதி இருந்துக்கிட்டு, ஐயையோ இதுக்கு மேலே ஆளை விடுமா சாமி, எல்லாத்தையும் சொல்லியே ஆகணும், இங்கே பாருமா, இங்கே வந்துட்டு விஜயா டாக்டர் பட்டம் வாங்கணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கா உதவியாகும், உடனே எதுக்குன்னா உன் அப்பா ட்ரெயினில் விழுந்து இறந்து போயிட்டாருல்ல, அதனால் உன்னையமும் ஜாயிண்ட் பண்ணிக்கிட்டா, எனக்கு இதை பற்றி எதுவும் தெரியாதுமா, நான் வேண்டான்னு தான் சொன்னேன், அவ தான் கேட்க மாட்டேன்ட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் எங்கள் வீட்டுக்கு போன மீனா பயங்கரமாக அழுதுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அதை பார்த்த உடனே அண்ணாமலை முத்து எல்லாருமேவும் குவிஞ்சு வே கேள் கேள்வி கேட்டுட்ருக்காங்க, என்னாச்சு ஏம்மா அப்படின்னு கேட்க, ஏங்க என்னைய கொஞ்ச நாள் கூட நிம்மதியாகவே இருக்க விட மாட்டாங்களா அத்தை, அங்கே போய் பார்வதி அத்தை வீட்டுக்கு போயிருந்தப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க, கிருஷ்ணன் நம்ம தானே காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்தோம், ஆனால் அவங்க தான் காப்பாற்றின மாதிரி வீடியோ எடுத்து போட்டுட்டு இருந்தாங்க, நான் போன உடனே இந்த மாதிரி தட்டி கேள்வி கேட்டேன், அதுக்கு தான் அவங்க வந்துட்டு என்ன அசிங்கப்படுத்துகிற மாதிரி ஒன்று சொன்னாங்கன்னு சொல்ல, என்ன ஒன்று அசிங்கப்படுத்துகிற மாதிரினா என்ன சொன்னாங்க அப்படின்னு முத்து கா அப்படியே காட்டு கத்தா கத்துறாரு. ஏங்க நான் வந்து என் அப்பா வந்து அடிபட்டு ட்ரெயினில் இறந்து போனதுனால என்னை பரிதாபப்பட்டு தான் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்களாம், என்னோட ரெண்டாவது பையனுக்கு நான் பரிதாபப்பட்டு தான் கல்யாணம் பண்ணி வச்சேன், ஒரு பொட்டு நகை நட்டு கூட கேட்கல அப்படின்னு எல்லாமே சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, கிருஷையும் அப்படி தான் பரிதாபப்பட்டு தான் அவங்க வீட்டில் வச்சுருக்காங்களாம் அப்படின்னு சொல்லி எங்கள் விஜயா சொல்லிட்டு இருக்கிறது எல்லாத்தையுமே மீனா சொன்ன உடனே உடனே எங்கள் முத்து இருந்துக்கிட்டு, அப்பா பாத்தியாப்பா வர வர அம்மா பண்ணுறது எதுவுமே சரியில்லைப்பா, எனக்கு சுத்தமாகவே பிடிக்கல, ஏன்பா இப்படியெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க, அவங்களுக்கு ஏன்பா அந்த வேண்டாத வேலை, நான் சொன்னேனாப்பா என் பொண்டாட்டியை பார்த்துக்க எனக்கு தெரியாதா, எதுக்கு இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க, இங்கே பாருங்கப்பா உங்களுக்காக தான் நான் அமைதியாக இருந்துகிட்ருக்கேன், இல்லைன்னா நடக்கிறதே வேற சொல்லிட்டேன்ப்பா அப்படின்னு சொல்ல, உடனே விஜயா வராங்க. விஜயா வந்த உடனே இன்னைக்கு வீட்டில் ஏதோ ஒரு சம்பவம் நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேவும் பார்வதியோட வராங்க. பார்வதி வந்த உடனே அப்பப்பா விஜயா ஒரே வேர்க்கையாக இருக்கு, வெக்கையாக இருக்குது, ஃபேனை போட்டு விடு அப்படின்னு சொல்லிட்டு உட்காடுறாங்க. அப்போ தான் அண்ணாமலை இருந்துக்கிட்டு, ஏம்மா நான் எது கேட்டாலும் மறைக்காமல் சொல்லுவியா அப்படின்னு பார்வதி கிட்ட கேட்க, ஆ சொல்கிறேன்னு, என்ன விஷயம்னே அப்படின்னு கேட்குறாங்க. விஜயா வந்துட்டு இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டாளா அப்படின்னு மீனா சொன்னதை வச்சு இங்கே கேட்குறாங்க. அப்போ அவங்க இருந்துக்கிட்டு, ஆமாம் அவள் இப்படித்தான் சொன்னான், கேட்டேன், டாக்டர் பட்டத்துக்காக தான் இப்படிலாம் பண்ணுறேன்னு சொன்னான் அப்படின்னு சொன்ன உடனே அண்ணாமலைக்கு கோவம் வந்து எந்திரிச்சு அண்ணாமலை பளார்னு கன்னத்தில் ஓங்கி விஜயாவை ஒரு அறை அறையிறாங்க. விஜயா அப்படியே முழி பிதுங்கி போய் நிற்கிறாங்க. அப்போ தான் பார்த்துட்டு, என்ன காரியம் பண்ணிட்டு வந்திருக்க, வீட்டில் நடக்கிறது எல்லாத்தையும் வீடியோ எடுத்து எங்கே அனுப்பிக்கிட்டு இருக்கிற, உனக்கு இதெல்லாம் தேவையில்லாத விஷயம், பெத்த புள்ளையேவும் உனக்கு ஜெயிலுக்கு போன போனப்ப அம்பிட்டு சந்தோஷப்பட்டவ நீயே, மற்ற புள்ள போகல போகலையேன்னு சொல்லிட்டு நீ சந்தோஷப்படுறவளா, இங்கே பாரு, இதுக்கு மேலே ஏதாவது இந்த மாதிரி ஏடா கூடமா பண்ணிக்கிட்டு இருந்த நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன். மீனாவை எதுக்காக இதில் இழுத்த, மீனா அவங்க அப்பா ட்ரெயினில் விழுந்து இறந்து போனதுனால தான் பரிதாபப்பட்டு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்லியிருக்கிற அப்படின்னு கேட்க, என்னங்க நீங்கள் நான் சொன்னது என்ன பொய்யா, உண்மைதானங்க, அவன் மேலே பரிதாபப்பட்டு தானே நீங்கள் கல்யாணமே பண்ணி வச்சீங்க அப்படின்னு சொல்ல, விஜயா நீ ரொம்ப பேசிட்டே போற, இதுக்கு மேலேயாவது வாயை மூடுன்னு சொல்கிறாங்க. இல்லைங்க நான் சரியாக தான் சொல்லியிருக்கிறேன், அவளை வந்து நம்ம பரிதாபப்பட்டு தான் கல்யாணம் பண்ணியிருக்கோம், அவங்க அப்பா மட்டும் ட்ரெயினில் விழுந்து இறந்து போகாமல் இருந்திருந்தா இந்நேரம் வேற ஒரு வீட்டில் இருந்து தானே பொண்ணு எடுத்திருந்திருப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் சரிதான், ஆனால் அதுக்காக யார் யாருக்கு எங்கெங்கன்னு இருக்கோ அதுபடி தானே நடக்கும், நீ பாட்டுக்கு கண்டதையெல்லாம் இது பண்ணிட்டு இருக்காத. மீனாவுக்கும் முத்துக்கும் தான் கல்யாணம் நடக்கணும்னு இருக்குது, நடந்திருக்குது, அதுகளை இதில் எதுக்கு முடிச்சு போட்டுட்டு இருக்கிற நீயே? விஜயா நீ எப்பவும் போல வீட்டில் இருக்கிறதோட வச்சுக்க, அந்த இது செய்கிறேன் இந்த இது செய்கிறேன்னு சொல்லிட்டு எங்களை அடிக்கடி அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்காத அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாங்க. அதுக்காக இத்தனை பேர் முன்னாடி வச்சு என்னை அடிப்பீங்களா, எனக்கு எப்படிங்க மரியாதை கிடைக்கும்னு சொல்லி சொல்ல, இங்கே பாரு அதெல்லாம் நீ நடந்துக்கிறத பொறுத்து உனக்கு எல்லா மரியாதையும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மீனா இருந்துக்கிட்டு, அத்தை நாங்கள் உங்களுக்கு என்ன அத்தை பாவம் பண்ணோம், ஏன் எங்களை இப்படி படுற பாடா படுத்துறீங்க, எதுக்காக இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி இங்கே மீனா கேட்குறாங்க. உடனே எங்கள் விஜயா இருந்துக்கிட்டு, ஏய் ரொம்ப நடிக்காதடி, அதான் உன்னோட நீலிக்க நீரை வடிச்சுக்கிட்டு வந்து இங்கே எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டேல, அப்புறம் என்ன அப்படின்னு கேட்க, அத்தை வேண்டாம் அத்தை, என் அப்பாவை பற்றி எதுவுமே பேசாதீங்க, என் அப்பாவை பற்றி நீங்கள் பேச பேச எனக்கு கோவம்தான் வரும், நீங்கள் அங்கே பேசுனதையே நான் அமைதியாக விட்டுட்டு வந்துட்டேன், நீங்கள் அடுத்த வார்த்தை அதை தான் பேச போகிறீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, விஜயா இருந்துக்கிட்டு, ஆமாம் அவரை பற்றி தான் பேசுவேன், என்ன இப்போ உனக்கு, இங்கே பாரு உன் அப்பன் உயிரோடு இருக்கக்கூடாது, நம்ம செத்தாதான் இந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்கன்னு முடிவு பண்ணி தான் செத்து பிளான் பண்ணி செத்து போன மாதிரி தெரியுது அப்படின்னு மீனா கிட்ட சொன்ன உடனே மீனா பயங்கர கோபத்தோட ஆவேசத்தோட கத்திக்கிட்டு எங்கள் விஜயாவை வந்து அடிக்க போகிறாங்க. அடிக்க போன உடனே விஜயா மிரண்டு போகிறாங்க. என்ன இது இவ அடிக்க வராளன்னு சொல்லிட்டு மிரண்டு போக, அப்போ தான் அந்த நேரத்தில் ரோகிணி கேட்குறாங்க, என்ன மீனா ஏன் இப்படி ஆண்டி அடிக்க போகிறீங்க, ஆண்டி பாவம் இல்லையா அப்படின்னு சொல்ல, அப்போ ஸ்ருதி இருந்துக்கிட்டு, இங்கே பாருங்க ரோகிணி, உங்கள் பிரச்சனையில் இப்படி நீங்கள் ஏதாவது ஒரு நாளாவது கேட்டிருக்கீங்களா? அப்படி கேட்டிருந்தீங்கன்னா யார் பக்கம் நியாயமாக சொல்கிறாங்கன்னு இருக்கலாம். நீங்கள் இன்னைக்கு தானே வந்துட்டு மீனாவை பற்றி சொன்னதால் இப்படி வந்து பேசுகிறீங்க. இதே இது உங்களை பற்றி பேசியிருந்தா தான் நீங்கள் பேசுவீங்க. இதுக்கு மேலே எங்கள் விஷயத்தில் யாரும் தலையிட வேணான்னு அன்னைக்கு நீங்கள் சொல்லிட்டு போனீங்க. இப்போ இது மீனா சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் எதுக்காக தலையிடுறீங்க? அத்தை மருமகளுக்குள்ளேயும் ஆயிரம் இருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே இங்கே இதுக்கு மேலே ரோகிணியால் எதுவும் பேச முடியாமல் விலகிக்கிறாங்க. உடனே இங்கே வந்துட்டு, இங்கே பாருங்க அத்தை, என்னை பற்றி நீங்கள் பொறுத்துக்கோங்க, நான் எதுவும் சொல்ல மாட்டேன். என்னை பற்றி நீங்கள் எது வேணால் சொல்லுங்கள், நான் பொறுத்து போயிடுவேன், எதுவும் சொல்ல மாட்டேன். கிறிஷை பற்றியோ இல்லை என் அப்பாவை பற்றியோ இல்லை என் வீட்டு ஆளுங்களை பற்றியோ ஏதாவது பேசுனீங்க நான் அப்புறம் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன், பொல்லாதவளாக மாறிடுவேன். என் புருஷனை பற்றியும் தப்பு தப்பாக பேசுகிறேங்க, அவரை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? நான் தெரியாமல் தான் கேட்குறேன். உங்களுக்கு முதல்ல பிள்ளைங்களை வளர்க்க தெரியுதா? இதில் பெருசாக பாட்டியை சொல்ல வந்துட்டேங்க. பாட்டி வளர்த்த பிள்ளைங்கிறதுனால தான் என் புருஷனுக்கு நல்லா இருக்கிறாரு, எந்த ஒரு திருட்டு பழக்கமும் இல்லாமல். ஆனால் உங்கள் புள்ள எல்லா பழக்கமும் வச்சுக்கிட்டு இன்னும் எங்கள் கூடயேவும் இவ்வளோ கேவலமாக திருட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு என்னோட நகையெல்லாம் திருடிட்டு எங்கள் வீட்டில், அதாவது எங்கள் கூட இருக்கிறாரு, இவரே அசிங்கப்படலை, இவரும் அதுக்கு நிறையவும் படிச்சிருக்காரு. படித்தவர் பண்ணுற வேலையா இதெல்லாம்? என் புருஷன் படிக்கவே இல்லை, இருந்தாலும் அவர் எப்படி இருக்கிறாரு, இவர் எப்படி இருக்கிறாரு, எல்லாம் அது பாட்டியோட வளர்ப்பில் வந்தது, நீங்கள்லாம் வளர்த்ததை பற்றி பேசலாமா அப்படின்னு இங்கே மீனா பேசின பேச்சில் இங்கே விஜயா மூஞ்சில காரி துப்புன மாதிரி அப்படியே அசிங்கப்பட்டு கூனி குறுகி போய் நிற்கிறாங்க. இனிமேலாவது யாரை பற்றி பேசுகிறோம் என்ன பேசுகிறோம் அப்படின்னு புரிஞ்சு பேசுங்க. எங்களுக்கு இங்கேருந்து வீட்டை விட்டு வெளியில் போக தெரியாமல் இல்லை, ரொம்ப தூரம் ஆகுது அப்படிங்கிற மாதிரியும் இல்லை. நாங்கள் மாமாவுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, பக்கத்துலேயே இருக்கிற வரைக்கும் நான் சாப்பாடு போடுவேன், கடை சாப்பாடு தான் அவருக்கு ஒத்துக்காதில்ல, நானே சமைச்சு போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் வந்துட்டு இங்கே நான் உயிரோடு இருக்க வரைக்கும் என் பையன் எங்கேயும் போக மாட்டான், அப்படி போகணும்னு நினச்சேன்னா நீ வீட்டை விட்டு வெளியில் போ அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணாமலை இப்படி சொன்ன உடனேயே உடனே விஜயா இருந்துக்கிட்டு, அப்படின்னா உங்கள் பையன்தான் உங்களுக்கு முக்கியமா அப்படின்னு சொல்ல, ஆமாம் என் புள்ள வந்து எந்த தப்புமே பண்ணலை, மனோஜ் பண்ண தப்புக்கு என் புள்ள தண்டனை அனுபவிச்சான் அப்படின்னு சொல்லிட்டு விஷயத்தெல்லாம் சொன்ன உடனே விஜயா அப்படியே பேயறைஞ்ச மாதிரி நிற்கிறாங்க.